சாதாரண இங்கிலீஷ் நர்சரி ரைம் ட்விங்கிள் டுவிங்கில் லிட்டில் ஸ்டார் அத எத்தனை விதமா பாடலாம் தெரியுமா டுவிங்கில் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் ஹவு வை வண்டர் வாட் யூ ஆர் நர்சரி ரைமா இப்படிதான் சொல்லுவாங்க இத எந்த பாஷையில பாடினாலும் ஸ்ருதி இருக்கும் ஆரோகணம் ஆரோகணம் இருக்கும் அம்மா அம்மா பாடி காட்டிங்கம்மா ப்ளீஸ் டே போ கரும்பு தின்ன கூலியா அவளோ ஆனா ஒரு கண்டிஷன் முதல்ல தமிழ்நாட்டு கர்நாடிக் மியூசிக்ல இருக்கணும் ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் ஹவுவை ஒண்டர் வாட்டியூ ஆ ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் ஹௌவை ஒண்டர் வாட்டூ ஆ சமக மதிசா சனிதம கரிசா அவரோகணம் சமகம தனிசா சனி தரிசா சோஹை லைக்க டைமண்ட் ஸ்கை லைக்க டைமண்டிந்த ஸ்கை ஸ்ருதி பசுகலடி பாத்துக்கோ சகம ஹரி சனி சகரி சனி தனி சரி ஸ்டார் அடுத்த லாங்குவேஜ் ட்விங் க்ளூ ட்விங் க்ளூ லிட்டில் ஸ்டார்ட் வண்டரு அப்பா ஹை லக்கடை மண்ட இந்த இது கேரள ட்விங்கிள் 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 லிட்டில் ஸ்டார் ஒண்டர் வாட் யூ ஆர் ஒப்பா லைக் இன் தை ஒப்பாசோ லைக் டைமண்ட் இன் தை இது பஞ்சாபி ட்விங்கிள் ட்விங்கிள் ஓஹ ட்விங்கல ட்விங்கிள் आह ट्विंकल ट्विंकल लिटिल स्टार हो बंटर अब सोया डायमंडस ट्विंकल ओहटिंकल लिटिल स्टारे हो बही वंटर ट्यूआर अपा बोधा वसोया ओहठ ट्विंकल है आठ ट्विंकल है ओहठ प्विंकल आहट प्विंकल है आह ट्विंकल है आहट पिंिंकल है आहट ट्विंकल पिंकल है சவுண்ட் பைட் பிரமோத் இரண்டு